எல்.முருகன் டெல்லி பங்களாவில் நடிகை மீனா! விஷயம் லீக் ஆன பின்னணி. தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள ஒரே நபர். நீலகிரி தொகுதியில் தோல்வி அடைந்த போது மத்திய அமைச்சரவையில் மிக முக்கிய இலாக்கா. தமிழ்நாடு பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் தனி அலுவலகம். இப்படி சர்வ வல்லமையோடு தமிழக பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வருபவர் எல்.முருகன். தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த தமிழிசை ஆளுநரான பிறகு அந்த பதவிக்கு வந்தவர் எல்.முருகன். தமிழக பாஜக தலைவர்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்தவர் தமிழிசை. அவருக்கு பிறகு அந்த பதவிக்கு வந்த எல்.முருகன் மிகவும் ஆக்டிவாக இருந்து நடத்திய வேல் யாத்திரை தமிழகம் முழுவதும் பேசு பொருளானது. மிக குறுகிய காலத்தில் தமிழக பாஜகவின் முகமாக மாறிப்போன எல்.முருகன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு பிறகு மத்திய அமைச்சரானார். கடந்த ஆண்டு டெல்லியில் எல்.முருகன் பங்களாவில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டதுதான் ஹைலைட். எல்.முருகன் வீட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டது பாஜகவில் அவரது செல்வாக்கை மிகவும் அதிகமாக்கியது. எம்பி பதவிக்காலம் முடிந்த அடுத்த சில நாட்களிலேயே மறுபடியும் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து ராஜ்யசபா எம்பி பதவியை முருகனுக்கு வழங்கியது பாஜக மேலிடம். அதோடு மட்டுமல்லாமல் அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரியில் போட்டியிட வாய்ப்பு தோற்ற பிறகும் மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டது. இவ்வளவு அதிகாரம் மிக்கவராக வலம் வரும் எல்.முருகன் கடந்த சில மாதங்களாக ஆக்டிவாக இல்லாமல் இருந்து வருகிறார். மாதத்திற்கு நான்கு முறையாவது தமிழகம் வரும் முருகன் அரசு கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதோடு தமிழக அரசுக்கு எதிராக தீவிரமான கருத்துக்களை கூறி வந்தார். அத்தோடு திமுக அரசுக்கு எதிராக ஒவ்வொரு பிரச்சனையின் போது எல்.முருகன் முதல் ஆளாக அறிக்கை வெளியிட்டு வந்தார். ஆனால் அண்மை காலமாக எல்.முருகன் என ஒரு கேரக்டர் தமிழக பாஜகவில் இருக்கிறதா என்று கேட்கும் அளவிற்கு தனது செயல்பாடுகளை முருகன் குறைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் நடிகை மீனா தான் என்கிறார்கள். டெல்லியில் எல்.முருகன் பங்களாவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற பொங்கல் விழாவில் நடிகை மீனா கலந்து கொண்டார். அப்போதே இது பரபரப்பாக பேசப்பட்டது. பாஜகவில் முக்கிய நிர்வாகியாக உள்ள கலா மாஸ்டர் மூலமாக நடிகை மீனா மத்திய அமைச்சர் எல்.முருகனுக்கு அறிமுகமாகியுள்ளார். இந்த அறிமுகத்தின் தொடர்ச்சியாக டெல்லியில் தன் பங்களாவில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் நடிகை மீனாவை கலந்து கொள்ள அழைத்துள்ளார் முருகன். மீனா மத்திய அமைச்சர் வீட்டின் பொங்கல் விழாவில் பங்கேற்ற விஷயம் வெளியாகி பெரிய அளவில் பேசு பொருளானது. டெல்லியில் எல்.முருகன் பங்களாவில் அடிக்கடி மீனாவை பார்க்க முடிவதாக சிலர் பேட்டியெல்லாம் கொடுத்தனர். ஆனால் நடிகை மீனா இதனை மறுத்தார். இந்த நிலையில் இந்த ஆண்டு எல்.முருகன் வீட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளவில்லை. இதற்கு காரணம் நடிகை மீனாவை மையமாக வைத்து எழுந்த சர்ச்சைதான் என்கிறார்கள். மீனா விவகாரத்தால் தான் எல்.முருகன் தன் செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகிறார்கள்.